நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத நண்பர்களே பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டுவெண்ட்டி டூ கரெக்டான ஆபரண தங்கம் இன்னைக்கு என்ன பிரைஸ் விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூத்தி பத்து ரூபாய். கிராமுக்கு இன்னைக்கு அஞ்சு ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதுல சவரன் எட்டு கிராம் பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய். சவரனுக்கு நாற்பது ரூபாய் இதுல அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நேத்தும் இதே மாதிரி நாற்பது ரூபாய் தான் சவரனுக்கு அதிகரிச்சது. அதே மாதிரி தான் நண்பர்களே இன்னைக்கும் அதிகரிச்சிருக்கு. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூ அதையும் பார்க்கலாம். இருபது கிராம் பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபாய். இதுவும் கிராமுக்கு அஞ்சு ரூபாய் தான் நண்பர்களே அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாலு ரூபாய். இதுலயும் சவரனுக்கு நாற்பது ரூபாய் இன்னைக்கும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் லைட்டா அதிகரிச்சிருக்கு. கிராமுக்கு ஒரு ரூபாய் மட்டும். கிலோ கணக்குல வாங்குனீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். கிலோவுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு இதுதான் விலை நிலவரம். இந்த நாள்ல மறுபடியும் தங்கம் விலை அதிகரிச்சாலும் குறைஞ்சாலும் மறுபடியும் நம்ம சேனல் அப்டேட் பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.